பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமிழ் அரசியல் கைதியொருவர் இன்று வழக்கிலிருந்து முற்றாக விடுவித்து விடுதலை செய்யப்பட்டுள்ளார். வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கொழும்பு நீதவான் அருணி ஆட்டிக்கல முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட 16 தமிழ் அரசியல் கைதிகளில் ஒருவரை வழக்கிலிருந்து முற்றாக விடுவித்து விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.
சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனையின் பிரகாரம் இந்த நபரை நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. மலேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் தாம் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்படுவதை ஆட்சேபித்து வழக்கு விசாரணையை எதிர்நோக்கி வந்த சந்தேக நபரே இன்று விடுதலை பெற்றுள்ளார். இதேவேளை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணை வழங்கப்பட்டிருந்த மேலும் 8 சந்தேக நபர்களும் இன்று வழக்குகளில் இருந்து முற்றாக விடுவிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக இவர்கள் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்த சட்டத்தரணி மங்களேஸ்வரி சங்கர் தெரிவித்தார்.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைத்திருந்தவர்களில் இன்று ஒருவர் விடுதலையாகி இருக்கின்றார். இவர் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியில இருந்து சட்டமாதிபர் திணைக்களத்தால் இவருக்கான புனர்வாழ்வு வழங்கப்பட்டிருந்தது. ஆனாலும் தான் எந்தவித தவறும் இழைக்கப்படாத பட்சத்தில் தனக்கான புனர்வாழ்வை மறுத்து அதற்காக போராடி இருந்தார். இன்று இவர் விடுதலையாகி இருக்கின்றார் எந்தவித சகலவித குற்றச்சாட்டுகளிலும் இருந்து. இதே போல இன்றைய பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தோரில் 8 பேர் விடுதலையாகி இருக்கின்றார்கள்.
சர்வதேச போலீசினால் கைது செய்யப்பட்டு 2 வருடம் இலங்கையில் வந்து சிறைவாசம் அனுபவித்து இன்று எந்தவித குற்றமும் இல்லாது நான் விடுதலை செய்யப்பட்டேன். ஒட்டுமொத்த கைதிகளும் முதல் 2 தடவை உண்ணாவிரதம் இருந்து இந்த நல்லாட்சி அரசாங்கத்தால் நாங்கள் ஏமாற்றப்பட்டதை தொடர்ந்து மீண்டும் எமது விடுதலை உறுதிப்படுத்தாத பட்சத்தில் நாங்கள் சிறையில் அணு அணுவாக நொடி நொடியாக வெந்து சாவதை விட நாங்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு உயிரை தியாகம் செய்வதே உன்னதமானதென நாங்கள் 15 கைதிகளும் முடிவெடுத்து எங்களுடைய உயிர் தியாகத்தின் மத்தியிலேயாவது அனைத்து கைதிகளின் விடுதலை பெற வேணும் என்ற ஒரே நோக்கத்துடன் நேற்றிலிருந்து மைசின் சிறைச்சாலையில் 15 கைதிகள் சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டோம்.
போராட்டத்தை ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து சரியான முடிவு வரும் வரைக்கும் நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம்.